முருகா, இந்த காம்பவுண்ட் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
சார்.
முருகா, எவனோ எல்ஐசியில பணம் போட வந்திருக்கான். கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஒரே அமுக்க அமுக்கிட்டு வந்துடுறேன். யார் நீ?
வணக்கம் சார்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். யார் நீ? எல்ஐசியில பணம் போட வந்தியா?
இல்ல.
வேற எதுக்கு வந்த?
வீடு வாடகைக்கு வேணும்.
வீடா? உன்னை நம்பி எப்படி கொடுக்கறது?
ஒன்னாம் தேதி ஆனா கரெக்டா வாடகை கொடுத்துருவேன்.
நீ கொடுத்துருவ, மத்தவங்க எப்படா கொடுக்கறது? உன்ன மாதிரி நாய்ங்க எல்லாம் இருக்கிறதுனால தான் வீட்டுக்கார நாய்ங்களும் சேர்ந்து கெட்டு போயிருது. இங்க பாருடா, வீடு கொடுக்கறதுன்னா அதுக்குன்னு சில கண்டிஷன்கள் எல்லாம் இருக்கு.
என்ன?
நம்பர் ஒன் கண்டிஷன், வீடு பூரா நீ கறி பூசி வைக்கணும். நம்பர் டூ, செவுரு பூரா ஆணி அடிக்கணும். நம்பர் த்ரீ, கக்கூச கழுவவே கூடாது. நம்பர் போர், எச்சிய நடு வீட்டுக்குள்ளதான் துப்பணும். நம்பர் ஃபைவ், வாடகைன்னு ஒண்ணு குடுக்கணுங்கிறத நீ மறந்துடணும். அதையும் மீறி வீட்டுக்காரன் கேட்டா வெட்டு குத்த அளவுக்கு நீயும் அவனும் கட்டி புடிச்சு உருளணும். இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நீ ஓகே சொன்னேன்னா தான் உனக்கு வீடு. அண்டர்ஸ்டாண்ட்?
என்ன சார் எல்லாமே தலைகீழா இருக்கு?
தலை கீழாவும் இருக்கும், தலை மேலாவும் இருக்கும். இது என்னத்த கண்ட? அங்க வந்து பாரு அந்த காட்சிய. போடா, என்ஜாய்.
என்ன சார் இது? இந்த காம்பவுண்ட்ல ஒரு டிசிப்ளினா இல்லாம இருக்காங்க.
டேய், முதல்ல உன் தலை டிசிப்ளினா இருக்காடா? ஏண்டா சொட்ட, இந்த வீட்டு மேல கேஸ் நடக்குதுடா. இந்த வீட்டுக்கார கிழவி அவ பேத்தி வெளியூர் கோர்ட்டுக்கு கேஸ் விஷயமா போயிருக்காங்க. வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும்.
ஓஹோ.
அந்த ரெண்டு நாள் தான் இந்த காம்பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், பொங்கல் எல்லாமே. பாத்தியா, காம்பவுண்டே குதூகலமா இருக்கு. ஸ்டாப். போய் சொல்றதுக்கு ரெடி ஆயிக்க. துண்டு எடுத்து இடுப்புல கட்டு. வாங்கடா. பாட்டி, கேஸ் விஷயமா போனீங்களே, என்னாச்சு?
மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். சுமித்ரா பிறந்ததும் என் மகனும் மருமகளும் போயிட்டாங்க. மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்காம மருமகன் அவ கழுத்து நெரிச்சை கொன்னுட்டான். சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு என் பேத்தியும் சொத்துன்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த வீடும் இருக்குன்னு நிம்மதியா இருந்தேன். ஆனா இந்த வீட்டு மேலையும் கேஸ் போட்டு எங்க ரெண்டு பேரையும் தெருவுல நிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறான் என் மருமகன். இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் வீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன்.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
கோபால், என்னை பார்த்தா உனக்கு ஆன்டி மாதிரி தெரியுதே.
ஏயா, still your young my baby.
பை the by, உங்களுக்கு வந்த லெட்டர்.
மிஸ்டர் கோபால், அசடு வழியுது, தொடச்சுக்குங்க.
Thank you.
எச்சு குச்சுமி.
எஸ்.
அம்மா, இன்னைக்கு நான் தான் வாச தெளிச்சேன். கோலம் போறதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
பஞ்சு கிருஷ்ணா, நெஞ்ச நக்காதரா.
நீங்க வர்றதுக்கு நாலு நாளாகும்னு நான் தான் பால் காடை வாங்கி வச்சம்மா.
ஏய் வடச்சட்டி, இது என்ன சத்திரமா சாப்பிடியா படுக்கிறதுக்கு? போடா அந்த பக்கம். ஆண்டி, நீங்க இல்லாத ரெண்டு நாளும் இந்த காம்பவுண்டை என் கண்ட்ரோல்ல வச்சிட்டு நான் பட்ட பாடு. Oh my God. But one thing, ஒரு மிலிட்டரி கேப்டன் மாதிரி ஸ்ட்ரிக்டா வச்சிருந்தேன்.
ஆமாம்மா, இப்ப ரொம்ப சுட்டுமா. அடுத்த தடவை வெளியூர் போகும்போது கண்ட்ரோல் என் கையில கொடுங்க.
ஆமா, இது மாநில சுயாட்சி, இவர் கையில தனியா எடுத்து குடுக்கறதுக்கு. போடா. ஆண்டி, நீங்க ரெண்டு பேரும் டயர்டா வந்திருப்பீங்க, ரெஸ்ட் எடுத்துங்க. ரெஸ்ட். கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
யோ, வெண்டைக்காய் கிலோ எவ்வளவுயா?
பதினஞ்சு ரூபாய்.
பதினஞ்சு ரூபாயா?
ம்,
ஏழாயிரம் ரூபான்னு ஒரு கிலோ போடு.
தெரியாதனமா மாட்டிக்கிட்டேன்.
கையெடு. யோ, முள்ள பாக்கணும் ஐயா.
அப்படியா? இந்த பாருங்க.
ஆ சரி போடு. அந்த எடக்கல கூட கவர்மெண்ட் சீல் இருக்கான்னு பாக்கணும்ல.
எதுக்கு? சரியான சாவுகிராக்கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
யோ, என்னையா சொன்ன? யார பாத்தியா சாகுறாக்கிங்கிற?
இந்த பாருமா, எது வந்தாலும் பேசிட்டுக்கலாம்.
என்ன பேசி தீத்துக்கலாம்?
சொன்னா கேளுங்க.
சொன்ன கேக்கணுமா? நீ சொல்லி என்னையா நான் கேக்குறது?
ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
யோ நிலையா, இந்த காம்பவுண்டுக்குள்ள உன்னை யாரையா காப்பாத்துவா?
காப்பாடுக்கு தெரியாதனமா வந்துட்டேன். காலையில என் பொண்டாட்டி முகத்துல முழிக்கும் போதே நினைச்சேன் இப்படி ஆகும். சார் சார், என்ன காப்பாத்துங்க சார், என்ன காப்பாத்துங்க.
நான் வந்துட்டேன்ல, இனிமே கலக்கல் தான். என்ன என்ன கலாட்டா?
அதை கேட்க நீ யாரு?
நியாயத்தை யார் வேணாலும் கேட்கலாம்.
இந்த சொத்த வெண்டைக்கா கிலோ பதினஞ்சு ரூபாய் நீ வாங்குவியா?
செவுத்துக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி மூஞ்சில பவுடர் இருக்கியே, பேரம் பேசியா வாங்கின? சந்தன பவுடர் வேணும்னு பந்தவா கேட்டிருப்பிய. மட்டமான நாத்தம் அடிக்கிற சென்ட் போட்டிருக்கே, ஒரிஜினலான்னு பார்த்தா வாங்கின. எவனா சிங்கப்பூர் சென்ட்னு டூப்ளிகேட் கொடுத்துருப்பான், ஈன்னு இழிச்சிட்டு வாங்கிருப்பிய. இதையெல்லாம் விட்டுருவீங்க. பாவம் தெருவுல கஷ்டப்பட்டு காய் வைக்கிறவங்க கிட்ட பேரம் பேசுவீங்க. கோபால்,
அவதான்ப்பா வீட்டுக்காரம்மா பேத்தி வந்த உடனே அவகிட்ட சண்டை ஆரம்பிச்சியாப்பா.
இதை கொஞ்சம் பிடிங்க. Just minute, don't feel.
இரு, என்ன பண்ண போற?
Wait and see yeah.
அசிசி,
ஹலோடா. யோ காய் வண்டி, என்ன கலாட்டா பண்றீங்க?
என்ன சார்? இல்ல சார்,
தெருவுக்குள்ள வந்து அப்பாவி பொண்ணுங்கள, ஐ மீன் மேடம் மாதிரி அழகான ஃபேமிலி கேர்ள்ஸ் ஏமாத்தி அழுகி போன காய்கறியை அதே விலைக்கு விக்கிற நீ.
புத்திசாலி பையன்.
யோ எடியா வண்டியா எடியானா? ஏ எடா போ போ போடா.
என்ன சார் உண்டாவ பேசுறீங்க? சார் நான் சொல்றத
டே டே, ஒரு பெரிய மனுஷன் சொன்னா போடா.
சார் நான் சொல்றதை கேளுங்க சார்.
நாட்டுல ரொம்ப பேசாதீங்கடா.
சார் என் பக்கம் நியாயம் இருக்கு சார்.
டேய் தெராசு அடிச்சு போடா, போடா போடா.
சார்
டேய் வாடா, வண்டி யாரும் கொப்பரா எடுத்துட்டு போவான்.
அது தானா வரும்.
இதுல மாயா பைசா தானே வர்றது. எடுத்து போடா, எடுத்து போ, போடுப்பா.
சரி.
பாரு மேடம் பர்சனாலிட்டிக்கு நான் நீ பேசலாமாடா?
What a beautiful girl. Nonsense.
You don't feel. See my friend Balu, என்ன மாதிரியே educated man, degree holder. Come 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 come.
Hello hello.
ரெண்டு ஜென்டில்மேனை மதிக்காம போறா, ஃபியூச்சர்ல ரொம்ப ஃபீல் பண்ணுவா. பாலு நீங்க வாங்க போலாம்.
இது ஒரு நல்ல காம்பவுண்ட். மெட்ராஸ்ல எத்தனையோ இடத்துல தங்கிட்டேன் கோபால், ஒன்னும் ஒத்து வர மாட்டேங்குது. இந்த டிவிஎஸ்ல வேற எனக்கு வேலை கிடைச்சிருச்சா, நல்ல டீசென்டான ஒரு ஆளோட தங்கணும்னு நினைச்சேன். டக்குன்னு உங்க ஞாபகம் வந்தது, அதான் வந்துட்டேன்.
கரெக்ட். நீங்க எப்போ வந்திருக்கலாம். நீங்களும் கோயம்புத்தூர், நானும் கோயம்புத்தூர், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருந்திருக்கு. அதுவும் பேச்சுலர் காம்பவுண்ட், தாராளமா தங்கலாம். பட் ஒன் திங், டிசிப்ளினா இருக்கணும்.
What is the time yeah?
நைன்யா Yeah yeah கோயா wait yeah
Oh it's already late yeah. Oh discipline yeah.
let's move yeah.
தாத்தா, நீங்க வச்சு கொடுத்த கடை இன்னைக்கு பிசினஸ் ஓஹோன்னு நடக்கணும்
முத முதல்ல ஆபீஸ் போறீங்க, ராவுகாலம் வர்றதுக்கு முதல்ல போயிடுங்க.
சார்.
நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு, அதை நீயே வச்சுக்க.
வணக்கம் சார். எங்க சித்தப்பா செத்து போயிட்டாருங்க.
ஏண்டா இளவு கூப்பிடுறியா? முத முதல்ல வேலைக்கு போறாரா?
அது இல்ல சார், எங்க சித்தப்பா எல்ஐசில பணம் போட்டு வச்சிருக்காரு. நீங்க பெரிய ஆபீசர், எடுத்து கொடுங்க சார்.
உங்க சித்தப்பாவை கூட்டி எடுத்து தர்றேன்.
சார் விளையாடாதீங்க சார், அவர் தான் செத்து போயிட்டார்ல
பணம் வேணா செத்தவனை தோண்டி எடுத்துட்டு வாடா.
சார். நீங்க சொல்லுங்க சார்.
நம்ம ஏரியால இருக்காரு, கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்க.
நீங்க சும்மா இருங்க சார். இந்த நாயெல்லாம் எவ்வளவு போட்டிருப்பான்? ஐம்பது பைசா எழுபத்தஞ்சு பைசா போட்டிருப்பான். அதுக்காக நான் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா?
சார் அதுவும் பணம் தான் சார்.
டேய் வாய மூடுறா. Shut up your mouth. I am crores கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன். Get out man. Let's move. இந்த கருமத்தை எவன்டா கண்டுபிடிச்சது? கேப் மார்த்தனம் பண்றதா எவ்வளவு மைண்டன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
Excuse me.
என்னடா தேர் வேணுமா? தள்ளிட்டு போ.
நோ நோ, இங்க படுக்கலாமா?
பாத்து படுறா, தேர் மேல ஏறிட போகுது.
Thank you gentleman.
டேய், கால் அந்த பக்கம் வச்சு படுறா.
இல்ல வடக்கு தலை வச்சு ஆகாதும்பாங்க.
தெக்க தலை வச்சு உனக்கு ஆகுமா? உனக்கு தலை இருக்கிறதே தப்பு. அது எந்த பக்கம் வச்சு படுத்தா படுறா அந்த பக்கம். பெரிய சென்டிமெண்ட் செம்மல்.
Hello, excuse me, exactly five o'clock, I mean சரியா அஞ்சு மணிக்கு என்னை எழுப்ப முடியுமா?
ஏண்டா நான் என்ன அலாரமா? காலையில ஒன்பது மணிக்கு படுத்து தூங்குற நாயி அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு என்ன இந்தியாவை காப்பாத்த போறியா? தூக்கம் தெளிஞ்சா எழுந்துரு, இல்லைன்னா செத்து போயிடுறா. தள்ளிப்படுறா.
Excuse me.
டேய், டென்ஷன் பண்ணாத. நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்கடா. ம், என்ன பேப்பரு, எந்த நாய் உட்கார்ந்துருக்குன்னே தெரியல. கேப் மாதிரித்தனத்துக்கு ஒரு அளவே கிடையாதா? சே,
ச்சே, ஆபீஸ் பேனா ஓட்டைங்க பாருங்க, கையெல்லாம் ஒரே இங்கு, பாக்கெட்லயும் இங்கு.
இவனும் நம்மள மாதிரி எங்க தடவி இருப்பானா? சே சே, சின்ன பையன், படிச்சவன், வேலைக்கு போயிருப்பான்.
என்ன யோசிக்கிறீங்க?
பத்து வருஷமா ஆபீஸ் போற எனக்கே விரல் லிங்க் ஆகுதுன்னா புதுசா வேலைக்கு போற உங்களுக்கு விரல் லிங்க் ஆகாதா?
இவனும் நம்மள மாதிரி இங்கு தடவி இருப்பானோ? சேச்சே, இருக்காது. ஏழு கழுத வயசாச்சு, வேலை இல்லாமலா இருப்பான்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
ஆபீஸ பத்தி நினைச்சேன்.
ஆமா, உங்க ஆபீஸ் எப்படி?
ஆ, நல்ல சென்டரான இடம், பெரிய ஆபீஸ்.
கூட வேலை செய்யறவங்க எல்லாம் எப்படி?
நான் அந்த ஆபீஸ்க்கு புதுசு இல்ல. முதல்ல எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பியூன் வந்தான். ஆறு மணி ஆச்சு, ஆபீஸை போட்டுன்னு சொன்னான். அப்பதான் எனக்கு சுயநினைவே வந்தது. இது வேலையில அவ்வளவு கான்சென்ட்ரேஷன்.
கோயம்புத்தூர்காரல்ல, அப்படித்தான் இருக்கணும்.
டேய் டேய்,
நான்
எழுந்துடா,
என்னங்கண்ணா?
மணி ஆறாக போகுது, பார்க்க போட்டணும், போடா வெளியே.
நான் டென்ஷன் ஆகாதீங்கண்ணா. ஆமா, உங்க ஆபீஸ்ல எப்படி?
ஆ, அதுவும் சென்ட்ரான இடம் தான். That is main part of Madras. பல பேர் வந்து போற இடம், பளிங்கு கல்லியே கட்டினது.
ஆமா, தொந்தரவு அதிகமா இருக்குமே.
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே அமுக்கு. பத்து வருஷமா அதே ஆபீஸ், அதே வேலை, அதே சீட்டு.
போக போக தெரியும்.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாடுற பாடுற?
சார், இந்த அடிக்கிறவன் வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
அட விடுங்க கோபால். ஆமா, என்ன இன்னைக்கு வரை டிப் டாப்பா வந்திருக்கீங்க?
அப்படி கேளுங்க சார். தினசரி ஈவினிங்ல லேடிஸ் ஹாஸ்டலுக்கு துணி கொண்டு போவேன். அங்க இருக்கிற பிகர்கள்லாம் செட்டப் பண்ண வேணாமா? அதான் மாடர்ன் ட்ரெஸ்ல போயிட்டு இருக்கேன்.
டேய் கண்ணா, அழகுக்கு எதுக்குடா அழகு?
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
அந்த கூச்சத்தை விட்டுட்டு Dress எடுத்துட்டு போய் ரூமுக்குள்ள வையே.
Thank you gentleman. Hello hello sir, sir சொல்லுங்க சார். ஹலோ, இது பிளாக்மெயில், நான் கோர்ட்ல கேஸ் போட்டுருவேன்.
போட்டுக்கடா.
ஹலோ, நான் லேடிஸ் ஹாஸ்டல் போகணும், அங்க பிகர் எல்லாம் வெயிட்டிங், என் பீச்சரை கெடுத்துறாதீங்க.
நீ ஏன் எத்தனை நாளைக்கு போவ?
சீக்கிரம் வாங்க கோபால், இது வரைக்கும் நான் லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்ததே இல்ல.
பாத்தியா? பாத்தி பார்த்ததே இல்லையாடா?
ஐயோ, நான்சென்ஸ்.
போடா போடா.
கல்யாணம் ஆன அப்புறம் தான் தெரியுது ஏன்டா நைட் வாட்ச்மேன் வேலைக்கு வந்தோன்னு. நில்லுங்க, யார் நீங்க?
என்ன வாட்ச்மேன், இருபது வருஷமா இதே ஹாஸ்டல்ல இருக்கோம், தெரியலையா உனக்கு?
என் மூஞ்ச பார்க்க மாட்டீங்களா?
தாடி வச்சு மூஞ்செல்லாம் பார்க்க மாட்டோம் வாட்ச்மேன்.
உங்களோட பேர் என்ன?
My name is Kulan Kuska.
My name is Alamaska.
Oh, sweet name. மணி பத்தாச்சு, இவ்வளவு நேரம் எங்க போய் சுத்திட்டு வரீங்க?
கூடு விட்டு கூடு பாயிருது, வைக்கிறது,
மாடி விட்டு மாடி தாண்டறது, இந்த மாதிரி அஜால் குஜால் வேலையெல்லாம் கத்துக்கிட்டு வர்றோம்.
இதை எப்படி நான் நம்புறது?
வடகரி வடகரி ஜெய் குஜால் குல்பி. வெச்சுக்கோ, தான் தீஸ்கோ.
நீங்க இனிமே டெய்லி லேட்டா தான் வரணும்.
அல்சமால் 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 ம் அல்சமால்
குல்சாமால்.
ஜெய் குஜால் குல்பி.